அதாவது முத்துக்குமாரனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், விஷாலோட காலை உடைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ட்விட்டர்லேருந்து எல்லா இடத்துலையும் வீடியோ வந்து பரவிட்டு இருக்கு. இதுக்கு என்ன கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முத்துக்குமரனுக்கு அகைன்ஸ்டாக பேசுவாங்க இல்லை, அவங்க எல்லாம் ஒன்று கூடி பார்த்தீங்கன்னா அடி அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த வீடியோ ஃபுல் வீடியோ வரவே இல்லையே, நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்தேன். சரி, ஃபுல் வீடியோ நம்ம பார்க்குறோம். அதில் ஒன்றும் இல்லை, ரயான் அண்டு விஜய் விஷால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கட்டி உருண்டுக்கிட்டு கல்லுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கால் இப்படி மேலே வருது, காலை இப்படி தள்ளி விடுறாரு முத்துக்குமரன். உடனே அந்த ஒரு செகண்டை மட்டும் வச்சுட்டு திருப்பி திருப்பி ரிப்பீட்ல லூப்பில் போட்டு விட்டு இதுக்கு என்ன கார்டு கொடுக்கணும், ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டுன்னா கூவி தள்ளுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஃபுல் ஃபுட்டேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அதில் வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு முத்துக்குமரன், டே சேஃபாக விளையாடுங்களா சேஃபாக விளையாடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. திரும்பி அவங்கள போய் பிரிச்சு அவர் தான் விடுறாரு. இங்கிட்ட வந்து தீபக் சொல்றாரு, டே பிரிச்சு விட்றா. மஞ்சரி சொல்றாங்க, டே பிரிச்சு விட்டு விட்டுரு பிரிச்சு விட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே ரெண்டு பேரும் சேஃப் தானே சேஃப் தானே, யாருக்கு அடிப்படாம சேஃபா விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரம் பார்த்தீங்கன்னா சேஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. இவனுக்கு உடனே வந்து அவர் அக்ரஸிவ் மோட்ல தான் முத்துக்குமரன் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இந்த கேம் அக்ரஸிவா விளையாடுறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெஃப்ரி. போன இந்த மாதிரி பிசிக்கல் டாஸ்க் வரும்போதே பார்த்தீங்கன்னா ராணுவ மேல அடிச்சிருப்பாரு. நான் அடிக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னாரு. அப்பவே வந்து காடு கீடு எதுவும் கொடுத்துருந்தாங்கன்னா தம்பி இன்னைக்கு வந்து அமைதியா இருந்திருப்பாப்புல. நேற்று வந்து ராணுவ கை கூட உடஞ்சிருக்காரு. ஆனா கை உடஞ்சதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா மூன்று நபர்கள், அருண், ஜெஃப்ரி, விஜய் விஷால், இவங்க தான் போட்டு அமுக்கி இவங்க வந்து லாக் பண்ணி விட்டாங்க. அது போய் எங்கேயோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்க்கும்போது ராணுவம் இந்த கேம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலே இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக தான் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கிட்ட இருந்து சௌந்தர்யா சண்டை போடுது, முத்துக்குமரன் வந்து பேசுறாரு. அப்புறம் என்ன நம்மளுக்கு ரஞ்சித் அவர்களும் கோவம் வருது. அன்ஷிதா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, இதுல தான் உங்க கலர் வெளியில வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரஞ்சித் கோவம் வந்து ஆமா நான் பச்சோந்தி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலே இந்த கேம் வந்து டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து முத்துக்குமரன், மஞ்சரி, அப்புறம் தீபக் இவங்க மூணு பேர் சேர்ந்து ஸ்ட்ரென்த்தாக சூப்பராக கோட்டையை கட்டி இது பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஓரு கற்களோ முப்பத்தி மூணு கற்களோ வச்சிருக்காங்க. இங்கட ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவங்க டீம்னு நினைக்கிறேன். இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு முப்பத்தொம்போது வச்சிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் அருண், விஜய் விஷால் வந்து தரையில படுத்து கிடக்கு. ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா அவங்க டீம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட கற்கள் தான் அதிகமாகவே இருக்கு. டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரவுண்டோட வெளியில இப்போ இப்போ வரைக்கும் ரெண்டு மூணு ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. இப்போட வெளியில போயிருவாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து விஜய் விஷால் அருண் டீம் வெளில போயிரும் போல இருக்கு. ஏன்னா அப்படிதான் போட்டி நடந்துருக்கு. மற்ற மூணு டீமும் கற்களை வந்து சூப்பரா வந்து கோட்டையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.